தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களையும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களையும் பெற்று நேற்று லக்னோவுக்கு சென்று பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸுடைய உயரிய விருதான வெள்ளி யானை என்கின்ற அந்த விருதினை நம்முடைய தமிழ்நாட்டின் சார்பாக அந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் இயக்கத்தினுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு அந்த விருதினை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய திருச்சியில் நடந்த அந்த ஜாம்புரி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேதரிங், அதில் அதை நல்ல முறையில் நிர்வகித்து அதை ஏற்பாடு செய்த அன்றைக்கு எங்களுடைய திருச்சி கலெக்டராக இருந்த நம்முடைய பிரதீப் குமார் IAS அவர்களுக்கு சில்வர் ஸ்டார் என்கின்ற அந்த விருதினையும் வழங்கியிருக்கிறார்கள். உள்ளபடியே ஒட்டுமொத்தமாக இந்த விருது என்பதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் அர்ப்பணிக்கின்றேன். அதே போன்று இது வெற்றிகரமாக அந்த ஜாம்பரி திருச்சியில் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய சாரண சாரணி இயக்கத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இந்த விருதினை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இன்னும் இது போன்ற பலவிதமான செயல்கள் நம்முடைய மாணவர்கள் நலன் சார்ந்து நம்முடைய இளைஞர்கள் நலன் சார்ந்து செய்வதற்கு இந்த விருது என்பது ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு விருதாக நான் பார்க்கின்றேன். தனிப்பட்ட எனக்கான ஒரு பெருமை அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கான பெருமையாகவும் இதை நாங்கள் பார்க்கின்றோம். Thank you.